ஸ்ரீமாத்ரே நமக. வாஸ்து நாள் எப்போ வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதுவும் கார்த்திகை மாதத்துல வாஸ்து நாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தா 23/11/2024 கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:54 காலை 11:30 வரை, 10:54 AM to 11:30 AM. இந்த நேரம் தான் வாஸ்து நேரம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நேரம்பாங்க. வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரம். இந்த வாஸ்து நாளில் வந்து நம்ம சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, நவமி, ராகு காலம், யமகண்டம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. அந்த வாஸ்து நேரத்தில் பண்ணால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 10:54லேருந்து 11:30 வரைக்கும் நீங்கள் வாஸ்து பூஜை செய்யலாம். புதுசாக வீடு தொடங்குறோம், இல்லை ஏற்கனவே கட்டியிருக்க வீட்டிலே வாஸ்து பண்ணுறோம் அப்படின்னா இந்த நேரத்தை எல்லோரும் பயன்படுத்திக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.